வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கரண்ட் பில்லை குறைக்க Easyயான வழியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகம் முழுவதும் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை பயன்படுத்தி மின் சக்தியை உருவாக்கும் பல்வேறு முயற்சிகள் பல்வேறு விதங்களில் நடைபெற்று வருகின்றன. அதில் சில சோதனை முயற்சிகள் வெற்றியடைந்து படிப்படியாக மக்களின் பயன்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சோலார் பேனல் அமைத்து சூரிய ஒளியை மூலம் மின்சக்தியை உருவாக்கும் வழிமுறை தற்போது அதிகரித்து வருகிறது. சோலார் பேனல்கள் பொருத்தி மின்சக்தியை தயாரித்து பயன்படுத்துவது என்பது மின்சாரத்திற்கு ஆகும் செலவை வெகுவாக குறைக்கிறது. மேலும் இவ்வாறு சோலார் பேனல்கள் பொருத்துவதன் மூலம் நமது தேவைக்கேற்ப நம் மின்சாரத்தை பயன்படுத்தி கொள்ள முடியும். மேலும் சோலார் பேனல்கள் பொருத்துவதில் உள்ள முக்கிய பிரச்சனையை அவற்றை வீடுகளில் பொருத்துவதில் செய்வதில் ஆகும் செலவுதான். குறிப்பாக அதிக அளவிலாக சோலார் பேனல்களை ஒரே நேரத்தில் இன்ஸ்டால் செய்யும் பொழுது அதற்காகும் செலவும் அதிகமாகிறது. இந்த பிரச்சனை சரி செய்வதற்காக சந்தையில் தற்போது புதியதோர் திட்டத்தை அறிமுகப்படுத்தி உள்ளார்கள். அதாவது இலவச சோலார் பேனல்கள். உங்கள் வீட்டில் சோலார் பேனல்களை பொருத்துவதற்கு நீங்கள் திட்டமிட்டிருந்தால் இலவசமாகவே உங்களது வீட்டில் சோலார் பேனல்கள் பொருத்தி தரப்படும். அதற்கு உங்களிடம் இருந்து எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது. அதே சமயத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சோலார் அதாவது சூரிய சக்தியை கொண்டு உருவாக்கி பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ரேஸ்கோ ஆர்இஎஸ்சிஓ என்ற நிறுவனம் இந்த சேவையை செய்து வருகிறது. இந்த ரேஸ்கோ நிறுவனமானது வாடிக்கையாளரின் வீட்டில் சோலார் பேனல்கள் பொருத்துவதற்கான வேலையை பார்த்து கொள்ளும். இதற்கான முதலீட்டை மூன்றாம் தரப்பு நிறுவனங்களிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ரேஸ்கோ நிறுவனத்தின் முக்கிய வேலையே சோலார் பேனல்கள் சரியாக பொருத்தப்பட்டு சரியாக வேலை செய்வதா என்பதை மேற்பார்வையிடுவதாகும். இதற்கான மொத்த பொறுப்பும் ரேஸ்கோ உடையது. இதில் வாடிக்கையாளர்கள் ஒரு ரூபாய் கூட முதலீடு செய்ய தேவையில்லை என்பது இதன் முக்கிய சிறப்பாகும். சோலார் பேனல்களை இன்ஸ்டால் செய்த பிறகு அவர்கள் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு மட்டுமே அவர்கள் கட்டணம் செலுத்தினால் போதுமானது. சோலார் பேனல்கள் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படும் மின்சாரத்தில் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு மூணு புள்ளி ரெண்டு மூணு ரூபாய் மானியம் விலையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனியார் நிறுவனத்தால் ஓராண்டுக்கு குறைந்தபட்சமாக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது யூனிட் மின்சாரம் வழங்கப்படும். ஒருவேளை ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது யூனிட்களுக்கு குறைவாக மின்சாரம் ஒரு ஆண்டுக்கு பயன்படுத்தப்பட்டால் நுகர்வோருக்கு அதற்கான அபராதம் அவர்கள் பயன்படுத்திய யூனிட்களின் அடிப்படையில் வசூலிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எரிபொருட்களை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் முறையில் சுற்றுச்சூழலுக்கு மாசுபாட்டை உண்டாக்கும் கார்பன் வெளியிடப்படுகிறது.
ஆனால் சூரிய சக்தி மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் போது இது போன்ற சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் தரும் எந்தவித மாசுகளும் வெளியிடப்படுவதில்லை. மேலும் சமீப காலமாக வயல்களில் நீர்ப்பாசனம் செய்வதற்கு கூட சூரிய சக்தியை பயன்படுத்தி துவங்கிவிட்டார்கள். இத்திட்டத்தை ஊக்குவிக்கும் வகையில் அரசும் விவசாயிகளுக்கு பல்வேறு விதமான மானியங்கள் அளித்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் மின்சாரத்தை சிக்கனப்படுத்தி சோலார் கரண்ட்டை பயன்படுத்துவது எப்படி என்பதை பற்றின ஒரு வாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.